ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் தாமே உமக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று மோசே யோசுவாவை பார்த்து சொல்லுகிறது இங்கு சொல்லப்படுகிறது. தேவன் நிச்சயமாகவே அவர் உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்துல அவர் உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த சூழ்நிலை மோசமாய் இருக்கிறதே என்று நீங்கள் பயப்பட்டு கொண்டிருக்கிற காரியமாய் இருக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை உங்களை விட்டு விலகாமல் உங்களை கைவிடாமல் இருக்கிற தேவனாய் கூட இருக்கிறார். மோசே யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களை நீ நடத்தி செல்வதற்கு தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்தி செல்வார், உன்னோடு கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை விட்டு கைவிட மாட்டார், நீ பயப்பட வேண்டாம் என்று மோசே வயது முதிர்ந்த காலத்துல யோசுவாவை பார்த்து சொல்லுகிறதை இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். தேவன் நிச்சயமாகவே கூட நீங்கள் போய்கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை இந்த சூழ்நிலை இப்படி இருக்கிறதே என்று நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி போய் இருக்கிறீர்களா? தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கைவிடுவதில்லை. நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலிருந்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் கூட இருக்கிறார். நீங்கள் என்ன சூழ்நிலையில நீங்கள் கடந்து கொண்டு இருந்தாலும், என்ன சூழ்நிலைகளில நீங்கள் இருந்தாலும் விசுவாசத்தோடு கூட நீங்க ஆண்டவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே யோசுவாவோடு இருந்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, மோசே யோசுவாவை பார்த்து சொன்னது போல இந்த நாளில அப்பா நீங்க எங்களை பார்த்து சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நீங்க சொன்ன வாக்குத்தத்தத்திற்காய் உம்மை உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எதிர்பார்த்திருக்கிற காரியம் நடக்கவில்லை, இல்ல இந்த சூழ்நிலையில நான் போய்கொண்டிருக்கிறேனே என்று பயத்தோடு கூட உம்முடைய சமூகத்துல அப்பா எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுங்கன்னு நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சோர்வோடு கூட, கவலையோடு கூட, வேதனையோடு கூட, பாடுகளின் மத்தியில இருக்கிற ஒவ்வொருவரோடு கூட நீங்க பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை பார்த்து சொல்லுங்கப்பா, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நீங்கள் அவரை நிறைவேற்றுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில நீங்க அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.